Welcome to Anaithum harishna. இன்றைக்கி நம்ம சேனலில் சோயா சங்ஸை வச்சு பிரியாணி செய்ய போகிறோங்க. நான் ஒரு இரநூறு கிராம் சோயா சங்ஸை இப்படி ஊற வச்சுக்கிறேன். நல்லா ஊறட்டும். சீக்கிரம் ஊறணுன்னா சுடுதண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. நமக்கு மெதுவாக ஊறட்டும்னா சாதாரண ஜில் தண்ணியிலே ஊற வச்சுக்கலாங்க. சுடுதண்ணினும் போது ரொம்ப கொதிக்க கொதிக்க ஊற்றிட வேண்டாம், சாதாரண ஹீட்டில் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நான் இப்போது நல்லா பாருங்கள், சோயா சங்க்ஸ் நல்லா ஊறிச்சு. இதை நல்லா பிழிஞ்சு விட்டு கழுகணுங்க. பஞ்சு மாதிரி ஊறி இருக்கணும். இதை நல்லா கையில் இந்த மாதிரி கசக்கி விட்டு பிழிஞ்சு நல்லா க கழுகி எடுத்துக்கலாங்க. கழுகி எடுத்துட்டு மசாலா பரட்டி வச்சுக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் கால் டீஸ்பூனு, மிளகாத்தூள் இது வந்து காஷ்மீரி சில்லிங்க அது ஒரு டீஸ்பூனு, இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் மூணு சேர்த்து அரைச்ச பேஸ்ட்டு, அடுத்து உப்பு, இது வந்து குழம்பு மிளகாத்தூளுங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பெசரி வச்சுக்கிறேன். நல்லா பெசரிட்டு ஒரு கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இது வந்து நல்லா பெசரிட்டு ஒரு கால் மணி நேரம் ஊறினா போதுங்க, அதிக நேரம் ஊற வேண்டாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் எந்த எண்ணெய் குழம்புக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட்டாக எடுத்தோன்னே ஊற வச்சு வச்சுருக்க சோயா சங்ஸை ஒன்று ஒன்றா அப்படியே பொரிச்சு எடுத்துக்கலாங்க. எடை இருக்கிற அளவு பொரிச்சு எடுத்துக்கோங்க, அதிகம் சேர்க்க வேண்டாம். அதிகம் சேர்த்தா மசாலா தனித்தனியாக போயிடும். அதுவும் இல்லாமல் வே ஒரு பக்கம் வெந்து ஒரு பக்கம் தீஞ்சு அந்த மாதிரி வந்துருங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்தோன்னே எடுத்துக்கலாங்க. ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா வறுத்து எடுத்துட்டு இதை அப்படியே இப்போ வெந்துக்குச்சுங்க, இதை எடுத்துடலாம். இதை மாதிரி மீதி இருக்கிற எல்லா சோயா சங்ஸையும் பொரிச்சு எடுத்துக்கலாங்க. சோயா சங்ஸு கழுகணும், உப்பு இப்போயே போட்டுக்கிறோம், அதனால் நல்லா இருக்குங்க. பாருங்கள், இப்போ ரெண்டு பக்கமும் செவந்து வந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாங்க. ரொம்ப மொறு மொறுன்னு வெந்தாலும் பரவாயில்ல, இல்லை ஆஃப் குக் ஆனாலும் பரவாயில்லைங்க. ஏன்னா நம்ம பிரியாணியில் போட்டு இன்னொரு முறை வேக வைக்க போகிறோம். இப்போது பிரியாணி பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் ரெண்டு ஸ்பூனு, நெய் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. பட்டை கிராம்பு ஏலக்காய் மூணும் பொடிச்சதை போட்டிருக்குறோங்க. உங்களுக்கு வேணும்னா முழுசாக ஒரு ரெண்டு துண்டு பட்டை, மூணு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு போட்டுக்கோங்க. அடுத்து பெரிய வெங்காயத்தை ஸ்லைசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். பெரிய வெங்காயம் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயங்க. அடுத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வணக்கி கொடுக்கலாங்க. பிரியாணிக்கு வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌன் கலராக நல்லா வணங்கி வந்தால் தாங்க டேஸ்ட்டு. நம்ம அந்த மாதிரி நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் மூணு சேர்த்து அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போக நல்லா வணக்கி கொடுக்கலாங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு மூணு தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்குறேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட நல்லா பச்சை வாசனை போயிடணுங்க. அடுத்து தக்காளியை சேர்த்துக்கிட்டு தக்காளியவும் நல்லா வணக்கி கொடுக்கலாங்க. தக்காளி நல்லா வணங்கினதுக்கப்புறம் கொத்தமல்லியும் புதினாவும் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறோங்க. அதையும் சேர்த்து நல்லா வணக்கி கொடுக்கலாங்க. வணக்கி கொடுத்துட்டு நம்ம அரிசி சேர்த்துக்கலாங்க. இதில் மசாலா எதுவும் சேர்க்க போகிறதில்ல. அதான் இப்போ காரத்துக்காக பச்சை மிளகா பேஸ்ட்டு சேர்த்துருக்குறோம்.
இந்த அரிசி நான் ஊற வைக்கலைங்க, இது பிரியாணி ரைஸு. ஊற வச்சோம்னா நம்ம தண்ணி அளவுகளை மாற்றணும். இதை ஊற வைக்காமல் ஜஸ்ட்டு கழுகிட்டு மட்டும் சேர்த்துருக்குறேங்க. நான் இந்த அரிசி ஊற வைக்கலை, அதனால ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் இன்கேஸ் அரிசியை ஊற வச்சுருந்தீங்கன்னா ரெண்டு டம்ளருக்கு மூன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. கால் டம்ளர் தண்ணி குறைச்சி வச்சாதான் பிரியாணி குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக வரும். இந்த டைமில் உப்பு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு எப்படி இருக்கணும்னா இந்த தண்ணி வந்து கொஞ்சம் சுருக்குன்னு இருந்தாப்புல இருக்கணும். அப்போ தான் பிரியாணி வெந்து வரும்போது அரிசிக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ ஒரு மூடி ப போட்டுட்டு வெயிட் பண்ணலாங்க. இப்போ பாருங்கள், பிரியாணி வந்து தண்ணி சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தாங்க தம் போடணும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற சோயா சங்ஸை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு கிளறு கிளறிட்டு அப்படியே அமுத்தி வச்சு மேலே தம் போட்டுடலாங்க. அவ்வளோதான். இப்போ தம் போட்டுக்கலாம். ஒரு மூடி அடியில் வந்து தோசைக்கல்லை வச்சு ஹீட் பண்ணிக்கலாம். தோசைக்கல் நல்லா ஹீட் ஆயிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம பிரியாணி பாத்திரத்தை இது மேலே எடுத்து வச்சிடலாங்க. எடுத்து வச்சுட்டு இது மேலே தண்ணி நிறைஞ்ச பாத்திரத்தை தூக்கி வச்சு தம் போட்டுக்கலாங்க. இதுதான் தம் போடுற மெத்தடு. தம் தம் இன்னும் நெருப்பு மேலே போட்டு வைப்பாங்க. அது நம்ம விறவடுப்பில் செஞ்சோம்னா செஞ்சுக்கலாங்க. நம்ம தம் போட்டது வந்து ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அந்த தண்ணியை எடுத்துட்டு பார்த்தோம்னா நம்மளுக்கு சூப்பரான பிரியாணி ரெடியாக இருக்குங்க. பாருங்கள் என்ன சூப்பராக வெந்திருக்குன்ட்டு. அரிசியும் கொஞ்சம் கூட குழையல. பிகினர்ஸ்க்கு வந்து அரிசியை ஊற வைக்காமல் வச்சோம்னா அந்த அரிசி குழஞ்சி போகாதுங்க. மேக்ஸிமம் பிரியாணி செய்யும்போது நமக்கு வர்ற பெரிய பிரச்சனையே இந்த பிரியாணி அரிசி வந்து உடஞ்சிரும், உதிர்ந்து போயிடும், குழஞ்சி கொல கொலன்னு ஆயிருங்க. இதுதாங்க. ஆனால் நம்ம அரிசியை ஊற வைக்காமல் தண்ணியை மட்டும் அளவு பார்த்து வச்சோம்னா சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிருங்க. இப்போ பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை தூவிட்டு இறக்கிக்கலாங்க. அவ்வளோதான், சூப்பரான Soyachunks biriyani ரெடி ஆயிடுச்சு. சோயா சங்ஸை வறுத்து சேர்த்துருக்குறோம். நம்ம அப்படியே ஊற வச்சு சேர்த்தோம்னா சோயா சங்ஸில் ருசி இல்லாமல் போயிடுங்க. இப்படி வறுத்து சேர்த்தோம்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான புரட்டாசி மாதத்துக்கு ஏற்ற Soyachunks biriyani ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் Anaithum harishna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.